Friends, welcome to trending samayal. நம்ம இன்றைக்கி என்ன ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம் தெரியுங்களா? உடலுக்கு ஆரோக்கியமான மிகவும் சத்துள்ள முருங்கீரை பொடி. ஓகேங்களா? இந்த முருங்கீரை பொடியை வந்து நம்ம எப்படி செய்யலாம், இதில் சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் எப்படி சேர்த்து உடனே நம்ம வெறும் முருங்கீரையை வச்சு நம்ம தூள் அரைக்க போகிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது ஏன்னா ரொம்ப கசக்கும். ஆனால் இதில் தேவை உள்ளதெல்லாம் நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வச்சு நான் இதில் வந்து தயார் பண்ணியிருக்கிறேன். அதையெல்லாம் போட்டு நீங்கள் ஒரு உண்டை சாதத்துலேயோ இல்லைனா வந்து நீங்கள் இட்லி தோசையிலையோ சாப்பிட்றதுக்கு மிக டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அரை கிலோ கறி எடுக்கிறதுக்கு சமம் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஓகேங்களா? நம்ம ஆட்டுக்கறி எடுத்து சாப்பிட்றத விட முருங்கீரையை செஞ்சு சாப்பிட்டோன்னா அதில் உள்ள இது சத்தெல்லாம் இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது எப்படி செய்யலாம், என்னென்ன பொருள் சேர்த்து நம்ம தயார் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். Hi friends, welcome to trending samayal. நம்ம இன்றைக்கி ட்ரெண்டிங் சமையல் என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? ஒரு அருமையான ஹோம் ரெமெடி என்னன்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதை வந்து ஒரு பொடி மாதிரி நான் தயார் பண்ண போகிறேன். அது என்னன்னா, இந்த முருங்கீரை நம்ம இதோட பலன்கள் என்னன்னா, நம்ம முருங்கீரை நம்ம உங்களுக்கு அன்றாடம் உங்களுக்கு தெரியும், முருங்கீரையில் எவ்வளோ சத்து இருக்குது உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம எவ்வளோ கறி வாங்கி ஒரு அரை கிலோ கறி வாங்கினா கூட அதை விட அதிக சக்தி இதில் இருக்குது. நம்ம கறி வாங்குறதுக்கு சமம் முருங்கீரை சாப்பிட்றதுனால. நம்ம டெய்லி அன்றாடம் வந்து டெய்லி வந்து முருங்கீரை ஒரு டீஸ்பூன் வந்து பொடி ஆக்குறது. நான் பொடி இப்போ நான் சொல்கிறத வந்து நீங்கள் அதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம டெய்லி சாப்பிடும் போது ரெண்டாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊற்றி சாப்பிடுவோம் இல்லைங்களா? அந்த ரெண்டாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊற்றுறதுக்கு பதிலாக இதில் ஒரு டீஸ்பூன் போட்டு உங்களுக்கு நல்ல எண்ணெயோ இல்லைன்னா நெய்யோ விட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம சாப்பிட சாப்பிட நம்மளுடைய உடம்பு எனர்ஜியாக இருக்கும், நல்லா இருக்கும், அது நல்லா பொலிவாக இருப்பாங்க, நல்லா உடம்புக்கு பலன் நல்ல சக்தி இருக்குது, கண் பார்வை நல்லா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? முருங்கைக்கீரையில் அவ்வளோ பலன் இருக்குது. அது இது வந்து நம்ம அன்றாட சாப்பிடணும்னு தான் உங்களுக்கு நான் இது நீங்களாம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு தான் நான் இதை நான் செஞ்சு காட்ட போகிறேன். நான் இதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், உடலுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இது எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன, அது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அரைக்கணும், இது எப்படி என்னென்ன பொருள் சேர்த்தா இது தூள் ஆகும்னு சொல்லிட்டு எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதை எப்படி செய்யணும்னு நான் வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முதல்ல ஒரு வாணலியை வச்சுக்கலாம். வாணலை ஹீட் பண்ணிவிட்டு நம்ம முருங்கீரை எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த முருங்கீரையை மட்டும் அப்படியே சும்மா வெறும் வாணலியில் போட்டு பிரட்டுங்க. நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் வெயிலெல்லாம் காய வைக்கக்கூடாது, நிழலில் காய வச்சா இன்னும் ரொம்ப நல்லது. ஓகேங்களா? வெயிலெல்லாம் காய வைக்கக்கூடாது, நிழலில் காய வச்சா இன்னும் நல்லா இருக்கும். ஓகேங்களா? அது தானாக அது வந்து காற்றுல இதாகணும், காயணும். ஓகேங்களா? அதனால் வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து வாணலில் போட்டு கொஞ்சம் பிரட்டிக்குங்க. இப்போ அதை அப்படியே போட்டு நம்ம பிரட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது முருவலாக வரணும், அப்போ தான் நம்ம அரைக்க முடியும்.
உங்கள் இஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து 2 நாள் வாங்கி வச்சிருந்து 2 நாளில் நீங்கள் வந்து அப்படியே இது ஃபேன் காற்றுலேயே போட்டு வந்து காய வச்சாலும் ஓகே, எப்படி இருந்தாலும் ஓகே. ஆனால் வெயிலில் மட்டும் காய வைக்காதீங்க, ஏன்னா அது பவர் போயிடும். நிழலே உணர்த்தணும் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஓகேங்களா? இதை நான் எது கொஞ்சம் ஹீட்டு காட்டுறேன் எதுக்குன்னா, நம்ம வந்து அரைக்கும் போது என்னதான் நம்ம வெயிலில் நம்ம நிழலில் காய வச்சு உணர்த்தினாலும் அது வந்து அது மறுத்து போடுற தன்மை இருக்குது இதுக்கு. அதனால் வந்து கொஞ்சம் சூடு காட்டலாமே, சூடு காட்டினா கொஞ்சம் முறிவிடும், நல்லா முறிவிடும். அதனால தான் வந்து இதை நல்லா வறுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? கொஞ்சம் வறுத்துக்கலாம் இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், நல்லா கீரை நல்லா இதாகிடுச்சு. ஓகேங்களா? நல்லா வதவிச்சு. ஓகேங்களா? இதை பாருங்கள், இந்த பொசிஷனில் இருக்கும்போது நல்லா பாருங்கள், இந்த பொசிஷனில் நல்லா இப்படி இப்படி நம்ம போட்டோன்னே கீழே அப்படியே உதிரணும். இந்த பொசிஷனில் இருக்கும்போது நம்ம அரைக்கிறதுக்கு பதமாக இருக்குது. ஓகேங்களா? இதை எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இதில் வந்து வறக்க வேண்டிய பொருள் எல்லாம் நான் சொல்லிடுறேன். நம்ம முதல்ல வந்து நம்ம கீரையை வதக்கிட்டோம். இப்போ அடுத்தது வந்து பருப்பு வகைகள்லாம் கொஞ்சம் இதை வறுத்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி அரைச்சிடணும் நம்ம தூள் தயாரிக்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து 2 டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு. ஓகேங்களா? 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு. அதே மாதிரி 2 டீஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு. ஓகேங்களா? கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூனு மிளகு. ஓகேங்களா? மிளகு ஒரு அரை டீஸ்பூனு சீரகம். இந்த பாருங்கள், சீரகம் போடுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு 6 வரமிளகா. ஓகேங்களா? 6 வரமிளகா கூட போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூட வந்து நான் வந்து தனியா போடணும். ஆனால் வந்து அதுக்கு பதில் நம்ம தூள் போட்டு இதை பாருங்க, தனியா தூள் போட்டு அரைச்சிக்கலாம். அது போடு நம்ம அரைக்கும் போது மிஸ் பண்ணிக்கலாம். தனியா தூள் போடணும். ஓகேங்களா? இதை வந்து நம்ம அப்படியே வந்து லைட்டாக பொன் வறுவலாக வறுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே நம்ம பொன் வறுவலாக வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதில் என்ன போட்டிருக்கோம் நம்ம? கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, மிளகு, சீரகம். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து இது தேவையான பொருள். ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ கீரை எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கீரை, ஒரு கத்த கீரை அப்படின்னா ஒரு கத்த கீரைனா எல்லாமே 2 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வாசம். இதை இது பண்ணிட்டு நம்ம வந்து இதில் வந்து கொத்தமல்லி நம்ம வந்து பச்சையாக இருந்தால் ஆட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? பச்சையாக இருந்தால் ஆட் பண்ணிக்கணும். நம்ம வந்து கிட்ட பச்சையாக இல்லை, பவுட்ரு தான் இருக்குது, கிடைக்கல. அதனால் வந்து இப்போ நம்ம வந்து அரைக்கும் போது பவுட்ரு கொஞ்சம் மிஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க, இது வறுத்துட்டு இருக்கு. இது கூட வந்து வறுத்த வேர்க்கடலை இருக்கு இல்லைங்களா, அது ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க.
ஒரு 2 ஒரு 3 கூட சேர்த்துங்களேன். இது ஆல்ரெடி வறுத்துருக்கு இல்லைங்களா, அதனால் வந்து கடைசியாக போட்டேன். ஏன்னா இதெல்லாம் முதல்ல இருக்கிறதெல்லாம் பச்சையாக இது வறக்காதது. அதனால் இது வந்து நம்ம வறுத்தது இல்லைங்களா. நம்ம கடைசியில் நேரம் இறக்குற நேரத்தில் கொஞ்சம் நேரம் அப்படியே போட்டு இந்த வறுத்த வேர்க்கடலையை போட்டு இறக்கிடலாம். ஓகேங்களா? இது அப்படியே வந்து மிக்சி ஜாருக்கு அப்படியே மாற்றிட வேண்டியதான். அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அப்படியே அரைச்சிட வேண்டியதான். ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது அவ்வளோதான், வறுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன நம்ம பருப்பு வகையெல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. இதில் வந்து கொஞ்சம் பூண்டு மட்டும் இடித்து போட்டு அதையும் வறுத்துக்குங்க. லைட்டாக அதில் கொஞ்சம் வறுக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து ஒரு துண்டு புளி அதையும் போட்டு வறுத்துக்குங்க. கொஞ்சம் செவரட்டும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் போட்டோன்னா கொஞ்சம் நல்லா தூள் வந்து வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாப்பிடும் போது டேஸ்ட்டாக இருக்கும், நமக்கு என்ன சாப்பிட்லாமா போல் இருக்கும். அப்படியே இதை ஊற்றி கொஞ்சோண்டு சாதத்தில் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டு நெய் ஊற்றி வார்த்து சாப்பிட்டீங்கன்னா அப்பா வேற லெவல் தான் போங்களேன். நான் சொல்லவே தேவையில்ல, அதை நீங்களே செஞ்சு பாருங்க. சத்துக்கு சத்து, உடலுக்கு சத்துக்கு சத்து ஒரு பக்கம், டேஸ்ட்டுக்கு ஒரு பக்கம். என்னடா இது, நம்ம இது வரைக்கும் நம்ம குழம்பு சாப்பிட்றோமே, இந்த இது சாப்பிட முடியலையே, இந்த டேஸ்ட் எதுலேயும் வரலையேன்னு நீங்களே நினைப்பீங்க. ஓகேங்களா? அதே வந்து நம்ம தோசைக்கு இட்லிக்கு நம்ம இட்லி பொடி வச்சு சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதே மாதிரி இதை ஒரு ஒரு இது ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இதை வச்சு சாப்பிட்டு பாருங்க, அது எப்படி இருக்குன்னு நீங்கள் கொஞ்சம் பாருங்க. டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? என்னதான் இருந்தாலும் நம்ம இட்லி பொடி வச்சு சாப்பிட்றத விட, சட்னி சாம்பார் அளவு சாப்பிட்றத விட இது ஒரு சுவையாக இருக்கும் இல்லைங்களா. நீங்கள் டேஸ்ட் தான் பண்ணி பாருங்களேன் ஒரு வாட்டி. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதை நல்லா வதவிச்சு அவ்வளோதான். இதை எடுத்துடலாம். இதை எடுத்து போட்டு சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அரைச்சிட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், மிக்சி ஜாரில் வந்து நம்ம எல்லாத்தையும் வறுத்தோம் இல்லைங்களா, அதை எல்லாத்தையும் இதை பாருங்கள், அது எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ கடைசியாக வறுத்தோம் இல்லைங்களா, பூண்டு புளி எல்லாத்தையும் போட்டாச்சு, மிளகு அது சீரகம் நம்ம வறுத்தது பொருள் எல்லா இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், இது உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கணும் கொஞ்சமாக. அதை பாருங்கள், கொஞ்சமாக போட்டுங்க. ஓகேங்களா? போட்டுக்கிட்டு இதில் வந்து நம்ம தனியாத்தூள் சொன்னேன் இல்லைங்களா, தனியாக போடணும் கொத்தமல்லி போடணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு பதில் ஒரு டீஸ்பூன் வந்து தனியாத்தூள் போட்டுருங்க. இதை பாருங்க, தூள் போட்டுருங்க. தூள் போட்டு அரைச்சிட வேண்டியதான். இப்போ இனிமேல் அரைச்சிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது பாதி அரைச்சிட்டோம், அதுக்கப்புறம் கீரையை போட்டு அரைச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இப்போ இது வந்து நம்ம அரைச்சிட்டோம் தூளாயிட்டு. இதில் வந்து நம்ம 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 இது பண்ணி வச்சிருந்தோம் இல்லைங்களா, முருங்கீரை கீரையை நம்ம தோட்டி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த கீரையை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி அரைச்சிட வேண்டியதான். உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நான் உடம்புக்கு நல்லது உள்ளது தான் நான் செஞ்சு காட்டுறேன். நான் ஒவ்வொரு வீடியோலையும் நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா சுவையாக ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் செய்கிறேன். உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு அரைச்சி பார்த்து சொல்லுங்கள். ஓகேங்களா? இதை நம்ம அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் முடிஞ்சிச்சு பாருங்கள். நம்ம தூளை அரைச்சி முருங்கீரை பொடி ரெடி பண்ணிட்டோம். ஓகேங்களா? உங்கள் முன்னாடி இதை பாருங்கள், எல்லாமே அரைச்சி நம்ம ரெடியாக வச்சுருக்குறோம். இது மிகுந்த சத்துள்ளது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? முருங்கீரையில் எவ்வளோ சத்து இருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். இது அன்றாடம் நம்ம முருங்கீரையை நம்ம வந்து உடம்புல எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்னென்ன இதில் சத்துக்கள் இருக்குதுன்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது உங்களுக்கே நல்லா தெரியும். ஓகேங்களா? நம்ம தினமும் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம வந்து இட்லி சாம்பார் ஏதாவது வைக்கிறதுக்கு கூட இதை வச்சு நம்ம தூளை தொட்டுக்கிட்டு இட்லியை தொட்டு சாப்பிட்டாலும் தோசையை தொட்டு சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. ஓகேங்களா? அன்றாடம் நம்ம வந்து எப்பயுமே அதே தான் சாப்பிட்றோம். இந்த மாதிரி சத்து உள்ளது சாப்பிட்டாலும் உடம்புக்கு நல்லபடியாக இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம சாதத்தில் ரசம் சாதம் சாப்பிடும் போது ரெண்டாவது சாதத்துக்கு இது ஒரு டீஸ்பூன் போட்டு நெய்யோ இல்லைனா உங்களுக்கு பிடிச்ச நல்லெண்ணெய்யோ ஊற்றி சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது உடம்புக்கு ஆரோக்கியமானது நான் சொல்லித்தரேன். நீங்கள் இது உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் இது பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் இது போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் சாப்பாட்டில் வந்து இதோ போட்டு காட்டிருக்கேன் பாருங்கள். நான் போட்டு காட்டுறேன், அது எப்படி இருக்குதுன்னு நான் சொல்கிறேன், இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், உங்கள் முன்னாடி கொஞ்சம் சாதம் வச்சுருக்கிறேன், கொஞ்சோண்டு நெய் ஊற்றிருக்கிறேன். ஓகேங்களா? அதை பாருங்கள், நெய் போட்டிருக்கிறேன். சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுடைய அபிப்பிராயம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உடம்புக்கு ரொம்ப சத்து உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ண விடுங்க, நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன உங்களுக்கு தேவையாக இருக்குதோ அதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. ஓகேங்களா? நான் திரும்ப வந்து என்னுடைய வீடியோவை நீங்கள் அடிக்கடி பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி என்னுடைய வீடியோ அப்பப்போ நீங்கள் பார்க்கணுன்னா அதை நீங்கள் போய் தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய லிங்க்கில் போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Okay friends, thank you, bye.